இந்த வீடியோ பார்க்குறவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், அப்படி இல்லைனா ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கலாம், அப்படி இல்லைனா படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான side income opportunity தான் உங்களுக்கு நான் இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிற போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பு இருக்குங்கிறது வந்து தெரியறது கிடையாது. போன இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கோடி மக்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து இழந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்லுது. அதே மாதிரி தான் போன இயர் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சும் தெரியாமையும் நம்மளுக்கு வந்து லாக்டவுன் வந்து போட்டாங்க. பட் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கண்ணுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சே வந்து லாக்டவுன் போட போகிறதா வந்து நியூஸ் வந்து அதிகமாக வந்து பரவிட்டு இருக்கு. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலையை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஆக போகுது. அதுக்காக இப்போவே நீங்கள் வந்து ஒரு சைடு இன்கம் ஏற்படுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் பேலன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக போயிட்டுருக்கும். உங்களுடைய அன்றாட செலவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிபேண்ட் இல்லாமல் யாரையும் நம்பி நீங்கள் வந்து இல்லாமல் கூட ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். லாக்டவுன்லாம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸ்கூல் காலேஜஸ் வந்து எல்லாமே ஸ்கூல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்படி க்ளோஸ் பண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் இருந்தது. ஆன்லைனில் ஜூம் ஆப்பு, கூகுள் மீட் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு. இதே மாதிரி நம்மளாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அமைக்க முடியும். கண்டிப்பாக உங்களால் நினச்சா கண்டிப்பாக வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி ரிசல்ட்டை நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும், எதிர்பார்க்க முடியும். ஏன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது சைடு இன்கம். நீங்கள் வந்து ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களா இருக்கலாம், அதாவது ஒரு அஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா சேலரிக்கு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களா இருக்கலாம். ஒர்க் பண்ணிக்கிட்டு இந்த அடிஷ்னல் இன்கம்மை நீங்கள் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறது மூலிமா உங்களுக்கு தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய இந்த வருஷம் டிசம்பருடைய மந்த்லி சேலரி குறைஞ்சது ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபாய்க்கு மேலே இருக்கும். இது நான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு வெப்சைட்டையோ இல்லை எந்த ஒரு அப்ளிகேஷனையோ வந்து எந்த ஒரு work from home job வெப்சைட்டை பற்றி நான் வந்து உங்களுக்கு வந்து ரிவ்யூ எடுக்க போகிறது வந்து கிடையாது. என்கிட்ட வந்து ஒரு சூப்பரான பார்ட் டைம் பிஸ்னஸை பற்றி வந்து ஒரு வாய்ப்பு வந்து என்கிட்ட இருக்குது. அந்த வாய்ப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் பண்ண போகிறேன். நிறையா மக்களை வந்து உள்ளே கொண்டு வந்து ஏர்ன் பண்ண வச்சுட்ருக்கோம். அதாவது மொபைல் ஃபோனை என்னென்னு தெரியல, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண தெரியாதவங்களை கூட இந்த இதுக்குள்ளே நாங்கள் வந்து கூட்டு வந்து ஒர்க் பண்ண வச்சு அவங்களுடைய மந்த்லி சேலரியை வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண வச்சுட்ருக்கோம். எத்தனை வருஷமாக எத்தனை நாளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டையும் நம்பி நீங்கள் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்க போகிறீங்க. மோஸ்ட்லி இந்த ஜாப் வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து அதிகமாக சூட் ஆகும். அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களா இருக்கலாம், யார் வேணாலும் இந்த ஜாப்பை வந்து கண்டிப்பாக எடுத்து பண்ண முடியும். இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து தேவை கிடையாது. படிப்பு இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். நான் வந்து அதிகமாகலாம் எதுவும் படிக்க கிடையாது, ஜஸ்ட் ஒரு டிகிரி தான் படிச்சிருக்கேன். என்னால் குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா அறுபது எழுபதாயிரரூவா குறைஞ்சது என்னுடைய மாதத்துக்கு சேலரி வந்து ஏர்ன் பண்ண முடியும். என்னுடைய வயசு இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு வயசில் ஒரு பையன் வந்து எழுபதாயிரரூபா சேலரி ஏர்ன் பண்ணுற பண்ணுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அதில் இருக்கக்கூடிய இன்கம் பிளான் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. என்னுடைய அதாவது டோட்டலாக நான் யூடியூப் சேனல், பிளாகரு அது இதுன்னு நான் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இதில் எனக்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு அறுபதாயிரரூபா, அறுபத்தஞ்சாயிரரூபா, எழுபதாயிரரூபாக்குள்ளே வந்து ஒரு மந்த்லி. இதை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பத்தாது அப்படிங்கிறதுனால தான் நான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு அடிஷ்னல் இன்கம் நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஷேர் பண்ணலாமே. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் தேடி, அதாவது ஆன்லைனில் பார்ட் டைமாக ஜாப் தேடி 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 வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாகி போகிறதான் ரொம்ப மிச்சமாக இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து எடுத்து பண்ணுறது மூலிமா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம், அறுபதாயிரரூபா, எழுபதாயிரரூபா வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்புக்குள்ளே வந்திருக்கீங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? கரெக்டாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, நீங்கள் கடைசி வரைக்கும் எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, பேசிக்கிட்டே தான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய மைண்டு கேட்குது. எனக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறது எனக்கு தெரியுது. வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப் வந்து ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது புதுசாக வரவங்களுக்கான ஒரு லிங்க்கு. அந்த குரூப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதாவது இந்த ஜாப் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஜூமில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக ஒரு செக்ஷன் மாதிரியே அரேஞ்ச் பண்ணிடுவோம். ஏன்னா இந்த வீடியோ இந்த யூடியூப்பில் வீடியோ மூலியமாக சொன்னாலும் உங்களுக்கு வந்து புரியாது. நாங்கள் வந்து உங்களுக்கு லைவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பண்ணி காட்டுவோம். வீடியோஸ் எல்லாமே போட்டு காமிப்போம். இன்கம் பிளான்னா என்ன, அது என்ன ஒர்க்கு, வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிஸ்னஸாக கண்டிப்பாக கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே பிஸ்னஸ் பண்ணுறது வந்து ஐடியா இருக்கும். ஆனால் அது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம வந்து படிச்சிருக்கோம், அதுக்கு கவர்மெண்ட்டில் போய்ட்டு லோன் கேட்டாலும் கொடுக்க மாட்றாங்க, ப்ரைவேட்டில் பேங்க்கில் போய் கேட்டாலும் கொடுக்க மாட்றாங்க. பட் இன்கம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்ட் டைமாக சைடு இன்கம் வேணும்னு நினைக்கிறவங்க அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க, லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க, லேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய மந்த்லி சேலரியுமே குறைஞ்சது பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா அதிகமாகிட்டே இருக்குமே தவிர என்றைக்குமே வந்து குறையாது. இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் உங்களுடைய சேலரி ஒரு ஆயிரரூபா இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்து உங்களுடைய சேலரி ரெண்டாயிரரூபா தான் இருக்குமே தவிர மறுபடியும் ஆயிரம் ரூபாய்க்கு வந்து குறையாது. அதுக்கு உண்டான பிளான்லாம் உங்களுக்கு பக்காவாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்கக்கூடிய அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் வந்து கிடையாது. வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுடைய கான்டாக்டை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலில் அட்மினை தவிர உங்களுடைய கான்டாக்டை யாருமே வந்து எடுக்க முடியாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க லேடிஸ் இருக்கீங்க, ஃபீமேல் அதாவது ஜென்ஸும் இருக்கீங்க, கான்டாக்ட் மிஸ் ஆகிடக்கூடாது, மிஸ்யூஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு டெலிகிராம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வந்து ஆட் பண்ண சொல்கிறோம். அதில் ஜாயின் பண்ணிவிட்டு சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் கரெக்டாக பக்காவாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கேரண்டி கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய மொபைல் நம்பர் முத கண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுவேன். கரெக்டாக அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறோம், என்னென்ன கைடன்ஸ்லாம் பண்ணுறோம், படிக்காத மக்களையும் எப்படி வந்து உள்ளே கூட்டு வரோம், படித்தவங்களையும் எப்படி உள்ளே கூட்டு வரோங்கிறத உங்களுக்கு ஃபுல்லாக புரிய வரும். திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு தேவை கிடையாது.
பேக்ரவுண்ட் இல்லை, என்னாலலாம் சாதிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாதிச்சவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்கம் இருந்தது, அவங்கள்ட்ட வந்து காசு இருந்தது, அதனால் மேலே மேலே வந்துட்டு போயிட்டாங்க. என்னால் வந்து இன்கம்லாம் இல்லை, ஜீரோ அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தட்டி கழிச்சிக்கிட்டே தான் இருக்க போகிறீங்க தவிர என்றைக்குமே வந்து யாருமே சாதிக்க முடியாது. நம்பி தைரியமாக ஒரு கால் எடுத்து மேலே வச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான பணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை பூர்த்தி செய்ய முடியும். அதனால் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லா மக்களையும் உள்ளே கூட்டு வருவோம். தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பில்லா ஒரு மாநிலமாக நம்ம வந்து உருவாக்குவோம். நன்றி. All the best. Thank you.